எதிர்வரும் நாடாளுமன்ற தேர்தலுக்காக அதிமுக பாமகவுடனும் பாஜகவுடனும் ஏற்கனவே கூட்டணி உடன்படிக்கையை முடிவு செய்துள்ள நிலையில் தற்பொழுது தேமுதிகவுடன் கூட்டணி அமைப்பார்களா என்ற கேள்வியும், அதற்காக நேற்று மத்திய அமைச்சர் பியூஷ் கோயல் தேமுதிக தலைவர் விஜயகாந்தை சந்தித்து பேசியதும், தேமுதிக கூட்டணியில் வருவதற்கும் இழுபறியாக இருப்பதற்கும் என்ன காரணமாக இருக்கிறது என்பதுதான் இன்றைய செய்திக்கான பேசுபொருள். அதிமுக கூட்டணிக்குள் தேமுதிகவிற்கு எத்தனை இடம் என்பது குறித்து பேசுவதற்காக அரசியல் விமர்சகர் ரவீந்திரன் துரைசாமி நம்முடன் இணைந்திருக்கிறார். வரவேற்று நிகழ்ச்சி தொடங்கலாம். வணக்கம். தொடர்ந்து விமர்சித்து வந்த பாமகவை கூட அதிமுக தன்னுடைய கூட்டணிக்குள் கொண்டு வந்து விட்டது. ஆனால் பாமகவோடு ஒப்பிடும் பொழுது தேமுதிகவுடைய விமர்சனங்கள் சற்று குறைவாகத்தான் அதிமுக மீதும் பாஜக இரண்டு ஆளும் கட்சிகள் மீதுமே இருந்தது. இந்த நிலையில் தேமுதிக கூட்டணி உடன்படிக்கை இல்லாமல் போனதற்காக, அதாவது நேற்றைய பேச்சுவார்த்தை சுமூகமா முடியல, இழுபறியில இருப்பதற்கான காரணமா நீங்க எதை பார்க்கிறீங்க?
பாமக மாநில உரிமைன்னு எடப்பாடி பழனிசாமியை நம்பினாங்க. நிலையான ஆட்சின்னு தேமுதிக வந்து மோடியை நம்பிச்சு. எடப்பாடி பழனிசாமி பேரத்தில் வந்து ராமதாஸுக்கு இருபத்தோரு எம்எல்ஏயும் அவருக்கு முக்கியம். அதனால் வந்து சிக்ஸ் ப்ளஸ் ஒன்றுங்கிறது நியாயமான டீல். அதை தாண்டி ஒரு சீட்டு ராமதாஸ் கொடுத்து பேரத்தில் ராமதாஸ் வெற்றி பெறதுக்கு எடப்பாடி பழனிசாமி வழிவகை பண்ணியிருக்கிறாரு. அதே வேளையில் பிஜேபிக்கு பத்து கொடுப்பாங்க எட்டு கொடுப்பாங்க இடத்துல பிஜேபியை செம்மையாக மார்ஜினலைஸ் பண்ணி அஞ்சு சீட்டுக்குள்ளே கன்ஃபைன் பண்ணிட்டார். இப்போ என்ன பிரச்சனைனா, தேமுதிக பாமக பிரச்சனை ஒரு பெரிய பிரச்சனை. தேமுதிகங்கிறது வந்து எல்லாரும் சொல்கிற மாதிரி திமுக வேண்டாம் அண்ணா திமுக வேண்டான்னு வந்த கட்சிங்கிறது வந்து பொது புத்தியில் இருக்குது. உண்மை நிலைமை அப்படி இல்லை. பாபா பட விவகாரத்தோட ராங் ஸ்ட்ராட்டஜியில், அதாவது டிவைட் அண்ட் ரூல் பண்ணியிருக்கணும். பாமகவை எதுக்குறங்கிற பேரில் திமுகவையும் மதிமுகவையும் நல்ல நட்பாக உள்ள வைகோவையும் சிபிஎம் சிபிஐயும் காங்கிரஸையும் எதிர்த்தனால அதில் வந்து டிவைட் அண்ட் ரூல் ஸ்ட்ராட்டஜி வந்து ரஜினிக்கு கை கொடுக்கல. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் அதே பாமகவை வந்து கள்ளக்குறிச்சியில் கூட்ட கூட்டம் போட்டு இவங்கெல்லாம் மக்கள் நலன் கிடையாது, ராஜ்யசபா வாங்கிக்கிட்டு வளங்கொழிக்க லாகாக்களை அடிப்பாங்கன்னு ரொம்ப ஸ்ட்ராங்கான ஆள் விஜயகாந்த். அடினா அடிக்கிறதுக்கும் வெட்டுனா வெட்டுறதுக்கும் குத்துனா குத்துறதுக்கும் உனக்கு ஆள் இருக்கும்போது எனக்கு ஏன் ஆள் இருக்கக்கூடாதுன்னு ஓப்பனாக கேட்ட ஒரு மதுரை வீர மங்கம்மா பேரன். அப்போ அந்த அந்த பகை வந்து பாமகவுக்கு எதிராக தான் அந்த பகை வருது. அப்போ அவங்க வந்து அடுத்தால விருத்தாச்சலத்தில் அவர் கண்டஸ்ட் பண்ணுறாரு. அப்போ தமிழர் பாதுகாப்புன்னு பாமகவும் விடுதலை சிறுத்தைகளும் இணைகிறாங்க. அந்த இடத்துல விடுதலை சிறுத்தைகள் இரவு ஒன்றாயிருது. இவர் விருத்தாச்சலத்தில் இவர் வெற்றி பெறாரு. ஆக அவங்க விஜயகாந்தின் வளர்ச்சிக்கு பிறகு பாமகவோட அந்த வீழ்ச்சி ஆரம்பிக்குது. ரெண்டாயிரத்தி ஒம்பது எலெக்ஷனில் அதிமுக பாமக கூட்டணி. அப்போ கருப்பு எம்ஜிஆர்னு விஜயகாந்த் இது தருமபுரியில் ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் ஓட்டு வாங்கிறாரு, கள்ளக்குறிச்சியில் ஒரு லட்சம் ஓட்டு தாண்டிடுறாரு. அது அதிமுக ஓட்டு பாமகவுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகலை. அது கருப்பு எம்ஜிஆருங்கிறதுல ஜெயலலிதாவை மீறி விஜயகாந்துக்கு எம்ஜிஆருங்கிற அந்த சென்டிமெண்ட்டில் ஜெயலலிதாவோட லீடர்ஷிப் வீக் ஆகி எம்ஜிஆர் சென்டிமெண்ட்டில் அது விஜயகாந்துக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகுது. இதனால வந்து பாமக வந்து அவ்வளோ தொகுதியிலும் தோக்கக்கூடிய ஒரு நிலைமை ரெண்டாயிரத்தி ஒன்பதில் வருது. இப்படி இந்த பக அடுத்த ரெண்டாயிரத்தி பதினொன்றில் வந்து தமிழ் ஜாதி ஒற்றுமைன்னு ராமதாசும் திருமாவளவனும் ஒன்றா சேர்றாங்க. அப்போ ஜெயலலிதா விஜயகாந்துக்கு நாற்பத்தோரு சீட்டு கொடுத்து அந்த ராமதாஸ் திருமாவளவன் அந்த கம்பைன் ஆனது வந்து எரி எலி தவளை நட்புங்கிற மாதிரி ஆகி எலி தரைக்கு இழுக்குமா தவளை தண்ணி இழுக்குமான்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஆகி அது ஒரு பொருந்தா கூட்டணி ஆகி அது ஒரு வாஷ் அவுட் கூட்டணி மாதிரி ஆயிடுது. அப்போ விஜயகாந்த் வந்து இந்த ரெண்டாயிரத்தி பதினொன்று வரை ஒரு மிகப்பெரிய சக்தியாக நின்னார். அதன் அடிப்படையில் பண்ருட்டி ராமச்சந்திரன் போன்றவங்கெல்லாம் அவரை விட்டு போன பிறகு சரியாக ஸ்ட்ராட்டஜைஸ் பண்ண முடியலை. பண்ருட்டி ராமச்சந்திரன் மிகப்பெரிய ஒரு ராஜதந்திரி, திராவிட இயக்க மூத்த தலைவர். அவர் வந்து இருக்கிறது வரை இவரை விருத்தாச்சலத்தில் நின்றுன்னு சொன்னால் உங்களுக்கு வந்து வன்னியர் ஓட்டு டிவைட் ஆகும், நான் வன்னியர்லாம் கன்சால்டேட் ஆவாங்க, நீங்கள் நாயுடு எஸ்சி உங்களுக்கு தான் போடுவாங்க, நீங்கள் அங்கே ஜெயிக்க முடியும்லாம் தொகுதி ஐடென்டிஃபை பண்ணி கொடுத்தது மிகப்பெரிய ஒரு இன்டெலிஜென்ட் லீடரான அண்ணன் பண்ருட்டியார் தான் காரணம். அவர் போன பிறகு விஜயகாந்த் சைடில் வந்து ஸ்ட்ராட்டஜி எப்படி பண்ண பண்ண பண்ணுறது, எந்த மாதிரி போகிறங்கிற ஒரு பெரிய பின்னடைவு.
அந்த சிக்கலோட இந்த இடத்துல முக்கியமான கேள்வி, முதல் தேர்தலை மக்களோட கூட்டணின்னு சந்திச்ச விஜயகாந்த், அதன் பிறகு ஜெயலலிதாவுடைய அதிமுகவிலேயே கூட்டணி வைத்து எதிர்கட்சி தலைவராக ஆனது அப்படின்னு ஒரு போல் ஸ்ட்ராட்டஜி ஒவ்வொரு தேர்தலையும் அவர் கொண்டு வந்திருக்கிறார். இந்த முறை அப்படி பார்த்தா அதிமுக வந்து நீங்க எடுத்தோடனே சொன்னீங்க, அவங்க வந்து தேமுதிக வந்து பாமா இது பாஜகவை நம்பினாங்க, அதிமுக வந்து பாமகவோட நேரடியாக பேச்சுவார்த்தை நடத்தினாங்க மாநில உரிமைகள்னு. தேமுதிக நேச்சுரலா அதிமுக கிட்ட பேசி இருந்திருக்கலாம், ஆனால் அந்த கடந்த கால கசப்புகள் தான் அவங்கள பேச விடாம போச்சா?
இல்லை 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 ஜெயலலிதாவுக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கும் வந்து dead leader cannot lead a party. இது எடப்பாடி பழனிசாமி ஓபிஎஸ் இவங்க தான் பண்ணுறது. அன்புமணியே சொல்லிட்டாரு ஜெயலலிதாவோட தர்மசாலி எடப்பாடி பழனிசாமி. அப்போ ஜெயலலிதாவை நம்பியெல்லாம் ஓட்டுன்னு அன்புமணி நினைக்கல. எடப்பாடி பழனிசாமி நமக்கு ஓட்டு டிரான்ஸ்ஃபர் பண்ணி தந்தாதான் நம்ம தாக்கு பிடிக்க முடியும்னு நினைக்கிறாங்க. அப்போ எடப்பாடி பழனிசாமியும் பன்னீர்செல்வம் தான் லீடர்ஸ். அதுக்கு தக்கன இவங்க வந்து கடந்த காலத்தை விட்டுக்கிட்டு இவங்ககிட்ட டீல் பண்ணியிருக்க முடியும். ஆனால் ஏனோ வந்து அவங்க பிஜேபியை பெருசாக நம்பிட்டாங்க. பிஜேபி அஞ்சு சீட்டுன்னு சொல்லும்போது அவங்களுக்கு இப்போ அந்த அது சிக்கலில் இருக்குது. ஆனால் ரெண்டாயிரத்தி பதினாலில் பாஜக கூட்டணியில் வந்து தேமுதிக பதினாலு சீட்டு கண்டஸ்ட் பண்ணிச்சு. பாமக மைனர் பார்ட்னராக தான் இருந்தது. விஜயகாந்த் மேஜர் பார்ட்னராக ஒத்துக்கிட்டு தான் அன்புமணி வந்து தருமபுரியில் கண்டஸ்ட் பண்ணார். விஜயகாந்த் வந்து தருமபுரியில் அன்புமணிக்காக பிரச்சாரம் பண்ணி கொடுத்தாரு. ஆனால் இன்னைக்கு நிலைமை என்னென்னா ரெண்டாயிரத்தி பதினாறை வச்சு தான் இப்போ வந்து எல்லாமே ஓடுது. பிஜேபி வந்து மோடி பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட் அதெல்லாம் எடப்பாடி பழனிசாமி மதிக்கலை. நீங்கள் ரெண்டு பாயிண்ட் எட்டு பர்சன்ட் ஓட்டு எடுத்திருக்கீங்க, உங்களுக்கு அஞ்சு சீட்டு தான். அதாவது ஸோ ரெண்டாயிரத்தி பதினாறு பேஸ் பண்ணி தான் போகுது. திமுகவும் ரெண்டாயிரத்தி பதினாறு பேஸ் பண்ணி தான், தேமுதிகவும் பாமகவும் எங்களுக்கு வேண்டான்னு சொன்னதும் ரெண்டாயிரத்தி பதினாறு பேஸ் பண்ணி தான். அது அப் அப்படி கூட பா பாமக ஃபோல்ஸ் தான் அஞ்சு பாயிண்ட் அஞ்சு பர்சன்ட் இருந்தாலும் திமுக தனக்கு சூப்பர் ஃப்ளோஸ்ன்னு நினச்சி வேண்டான்னு சொன்னாங்க. இப்போ வந்து ரெண்டு பாயிண்ட் எட்டு சதவீத வாக்கெடுத்த பாஜகவுக்கு நேஷனல் பார்ட்டிக்கு அஞ்சு சீட்டு தான் இன்னும் சொல்லும்போது ரெண்டு பாயிண்ட் அஞ்சு பர்சன்ட் ஓட்டு எடுத்த தேமுதிகவுக்கு எடப்பாடி என்ன சீட்டு கொடுப்பாருங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறி தான். ஆனால் இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, ஒரு தேர்தலை வச்சு நம்ம முடிவு பண்ண முடியாது. அன்புமணி சீஃப் மினிஸ்டர்னு சொல்லி அவங்க ப்ரொஜெக்ட் பண்ணாங்க, அதில் அவங்க வெற்றி பெற்றாங்க. அஞ்சரை பர்சன்ட் ஓட்டு அவங்க கிடைச்சது, நல்ல ஓட்டு தான், சாதனை ஓட்டு தான். நாங்களும் தனிச்சு நின்று வந்து எட்டு பர்சன்ட் ஓட்டு எடுத்திருந்தோம். இப்போவும் நாங்கள் தனிச்சு நின்னா மக்கள் நல கூட்டணி நின்று அந்த வலையில் விழாமல் நாங்கள் தனிச்சு விஜயகாந்த் கேப்டன் சீஃப் மினிஸ்டர் நாங்களே இரநூற்றி பத்து நாலு தொகுதியிலும் கேண்டிடேட் விட்டுருந்தோம்னா ஒரு ஆறு பர்சன்ட் ஓட்டாக நாங்கள் எடுத்திருப்போம். அதனால எங்களுக்கு வந்து இன் பார் வித் பிஎம்கே எங்களுக்கு சீட்டு கொடுங்க. நாங்கள் வந்து பத்து பர்சன்ட் ஓட்டு ஒரு காலகட்டத்தில் எடுத்திருக்கிறோம். உள்ளாட்சி தேர்தலில் அதிமுக மிகவும் பலவீனப்படுத்தி பத்துக்கு மேலேயும் ஓட்டு எடுத்திருக்கோம். மாஃபா பாண்டியராஜன் அந்த கிராப்பை போடுவார், அந்த ஒவ்வொரு எலெக்ஷன்லையும் எப்படி தேமுதிக வளர்ந்தது, ஜெயலலிதா எப்படி பலவீனப்பட்டாங்கன்னு. அதே மாதிரி மதுரை மத்தி மதுரை மேற்கில் ஜெயலலிதாவே ரெண்டாவது இடத்த வந்து டாக்டர் சேதுராமனையும் அண்ணன் வைகோவையும் பயன்படுத்தி தான் காப்பாற்றினாங்க. அல்லது வந்து தேமுதிக தனிச்சே ஜெயலலிதாக்கு இணையான வாக்கெல்லாம் எடுத்த கட்சி. ஸோ இவங்க இதெல்லாம் வச்சு விஜயகாந்துக்கு ஒரு குட்வில் இருக்குது, ஏடிஎம்கே ஓட்டர்ஸ் மத்தியிலும் ஒரு குட்வில் இருக்குது. அந்த குட்விலுக்கு தக்கன சீட்டு வேணும்னு தேமுதிக தரப்பு வந்து அதை கிளைம் பண்ணுது. அதிமுக தரப்பு நாங்கள் ரெண்டாயிரத்தி பதினாறு பெஞ்ச் மார்க்காக வச்சு தான் போகிறோம், அப்போது அதை அந்த பெஞ்ச் மார்க்காக வச்சு தான் போக முடியுங்கிறது அதிமுக தரப்போட இது.
அப்படி பார்த்தாலும் இந்த விழுப்புரம், கடலூர் இந்த பகுதிகள், அதாவது பாமக ஸ்ட்ராங்குன்னு சொன்ன பகுதிகள், அந்த பெல்ட்டில் உள்ள ஓட்டுக்களை தான் வந்து கடந்த காலத்துல தேமுதிக உடைச்சிருக்கு அப்படிங்கிறதும், அந்த பகுதியில் தேமுதிக வெற்றி பெற்றிருக்குங்கிறதும், இந்த தொகுதி ஒதுக்கீட்டுல பாமக தேமுதிக ஒரே தொகுதியை கேட்பதும் ஒரு சிக்கலா இருக்குதா?
அது ரெண்டாவது சிக்கல் தான் மேடம். முதல் சிக்கலே நம்பர் தான் முதல் சிக்கல். நம்பரில் வந்து நாங்கள் அவங்களோட பெரிய பெரியவங்க, otherwise in par with them, அவங்களுக்கு இணையாக ஏழு ப்ளஸ் ஒன்றுங்கிற மாதிரி எங்களை ட்ரீட் பண்ணுங்க, அவங்களோட நாங்கள் மைனராக இருந்தது இல்லைங்கிறது தான் தேமுதிகவோட கிளைமு. ஆனால் எடப்பாடியோட ஃபார்முலா என்னென்னா ரெண்டாயிரத்தி பதினாறு சட்டமன்ற ஃபார்முலாவில் அவர் போகிறார். அதனால தான் பாஜகவுக்கே அஞ்சு அஞ்சா முடிச்சிட்டாரு. அஞ்சு பாயிண்ட் அஞ்சு எடுத்த பாமகவுக்கு அவங்க proportionate with their vote bank percentage கொடுத்துருக்கிறாரு. அதே மாதிரி தான் இவங்க தேமுதிக ட்ரீட் பண்ண நினைக்கிறாங்க. அதை தேமுதிக ஏற்றுக்கொள்ள ஒரு தேர்தலை வச்சு நீங்கள் முடிவு பண்ணாதீங்க, எங்களுக்கும் நீண்ட வரலாறு இருக்குது. இப்போ சொன்னோம் இல்லையா, ஜெயலலிதாவுக்கே நாங்கள் தண்ணி காட்டினவங்க, அந்த மாதிரி அவங்க அந்த கிளைம் வைக்கிறாங்க.
நேற்று பியூஷ் கோயல் பேசினது இந்த இடத்துல ரொம்ப முக்கியமா பார்க்க வேண்டியதா இருக்கு. அதாவது தேமுதிகவுக்கு ஃபேவரா இவங்க இருக்கிறாங்க அப்படின்னா கூட்டணி பேச்சுவார்த்தையும் பேசுனதா வெளிப்படையா சொல்லியிருக்கலாம். ஏன்னா காலையில வந்து அதிமுக பாமக உடன்படிக்கை ஆயிடுச்சு, அடுத்து அதிமுக பாஜகவுடைய கூட்டணி உடன்படிக்கை முடிஞ்சிருச்சுங்கும் பொழுது இதுவும் பேச்சுவார்த்தைக்கான சந்திப்புங்கிறத அது அது பேச்சுவார்த்தைக்கான சந்திப்புன்னு வெளிப்படையா சொல்லியிருக்கலாம்.
நிச்சயமாக ஹண்ட்ரட் பர்சன்ட்.
ஆனால் அந்த இடத்துக்கிட்ட டிமாண்டுடைய கை யார் பக்கம் ஓங்கி இருக்கோங்கிறத மறைமுகமா, அதாவது பியூஷ் கோயல் சொல்றாரா, நாங்க வந்து உடல்நலன் விசாரிக்கிறதுக்காக பிரதமர் அனுப்பிச்சாரு, நான் வந்து பார்த்தேன்னு சொல்றாரு. இந்த இடத்துல தேமுதிக வந்து அவங்க மரியாதை நிமித்தமா சந்திக்க வந்தாங்கன்னு அவங்க சொல்லல, பாஜக சொல்கிறது. அந்த இடத்துல இருந்து தான் இந்த கேள்வி.
அதாவது அதிமுக தேமுதிகவுக்கு என்ன கொடுக்கலாம் என்று எடப்பாடியும் ஓபிஎஸும் கோயல்கிட்ட சொன்ன எண்ணத்திற்கும் தேமுதிக கோயல்கிட்ட டிமாண்ட் பண்ண எண்ணத்திற்கும் இடையில உள்ள இடைவெளியை கோயலால் பிரிட்ஜ் பண்ண முடியாதுங்கிறது தான் அந்த அதில் அர்த்தமாக நான் பார்க்குறேன். அதனால் நாங்கள் பேச்சுவார்த்தைக்கே போகலைங்கிற அளவுக்கு உடல்நல விசாரிக்க போனங்கிற அளவுக்கு போயிட்டு போயிட்டார். பட் தேமுதிக கூட பேசுகிறாங்கங்கிறது உண்மை. கனிமொழி தரப்பும் விஜயகாந்த் தரப்பும் வந்து பேசுகிறாங்க. கனிமொழி வந்து மூணு சீட்டு தரதுக்கு தயாருன்னு ஒரு பிரபல தமிழ் பத்திரிகையில் செய்தி வந்த அன்றைக்குத்தான் உடனடியாக ஒரு பதற்றத்தோடு வைத்திலிங்கம் வந்து நாங்கள் பாஜக பாமக தேமுதிக விட்டும் பேசிகிட்டு இருக்கோம்னு அதிமுக ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்துருக்காங்க. ஸோ அதிமுகவும் தேமுதிக தேவை என்று நினைக்கிறார்கள், முக்கியமான கட்சி என்று நினைக்கிறார்கள். கனிமொழி மூலமாக அவர்கள் திமுகவுக்கு போயிடுவார்களோ என்ற ஒரு தகவல் வரும்போது நாங்கள் திமுக கிட்ட பேசிகிட்டு இருக்கோங்கிற ஒரு கருத்தை உடனே, அதான் முத அந்த கூட்டணி பேசுகிறாங்கிறதான் வைத்திலிங்கம் தான் துணை அமைப்பாளர், அவர் தான் முதல்ல பதிவு பண்ணுறாரு. இந்த செய்தியோட ஒரு பின்னுழைவாக தான் பண்ணுறாங்க. ஸோ தேமுதிகவுக்கு ஒரு டிமாண்ட் இருக்குங்கிறது உண்மை. அந்த டிமாண்டை பயன்படுத்தி will power தான், இபிஎஸ் ஓபிஎஸ்க்கு வில் பவரும் விஜயகாந்துக்கு வில் பவரும் தான் இப்போ தேமுதிகவோட will power. அதுதான் இப்போ விளையாடுது. அந்த வில் பவரில் யார் ஸ்டெடியாக நிற்பாங்க? ஒருவேளையில் தேமுதிக வரலன்னா நமக்கு மூணு பர்சன்ட் ஓட்டுனாலும் அது பெரிய பாதிப்பை ஏற்படுத்திடணும் இவங்க நினைக்கிறதும், இல்லை எப்படி நம்மகிட்ட வந்து தான் தீர்வாங்க, இந்த நம்ம ஓட்டு டில்ட்டிங் ஓட்டு, பாமக முடிஞ்சாச்சு, காங்கிரஸ் முடிஞ்சாச்சு, நம்மளை ஒதுக்கி தள்ளிட்டு போனால் அவங்களுக்கு வந்து பின்னடை ஏற்படும், அதனால் வந்து தான் தீர்வாங்கன்னு வில் பவரோட சுதீஷும் பிரேமலதாவும் நிற்கிறதும் தான் இந்த இடத்துல இந்த பேரத்தில் முடிவு பண்ணோம். Mind game, purely mind game. இப்போ ஸ்ட்ரென்த்து அதெல்லாம் தாண்டி மைண்ட் கேமாக தான் இது நிற்குது.
கடந்த முறை வந்து ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தலை இவங்க ஃபேக்டரா எடுக்கிறதுனால இந்த கேள்வி எது இயல்பாகவே வருகிறது. அப்ப வந்து தேமுதிக தான் எந்த பக்கம் போகுது, அதுதான் வந்து வின்னிங் ஃபேக்டரா டிசைடிங் ஃபேக்டரா இருக்க போகுது அப்படின்னு திமுகவில் வந்து மறைந்த தலைவர் கருணாநிதியில ஆரம்பிச்சு ஸ்டாலின் வரைக்கும் கடைசி நிமிடம் வரைக்கும் தேமுதிக பழம் நழுவி பாலில் விழுகிற கதையெல்லாம் நடந்துச்சு. கடைசியில் மக்கள் நல கூட்டணி என்று ஒன்று அமைத்தார்கள். இந்த சூழ்நிலையில இந்த முறை வந்து தேமுதிக அப்படி ஒரு டிசைடிங் ஃபேக்டரா இருக்குமா இல்லையாங்கிற இடத்துல அவங்க ஓட் பேங்க்ஸ் குறைஞ்சதை வைத்து தான் இப்ப இந்த சீட் பேரங்கள் நிற்கிறதா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினாலுல பதினாலு இடங்கள்ல நின்னாங்க, நூத்தி ஒன்பது இடங்கள்ல மக்கள் நல கூட்டணியில நின்னவங்க இன்றைக்கு ஐந்து ஆறு இடங்கள் அப்படிங்கிற இடத்துல ஒரு சீட்டு ரெண்டு சீட்டுக்கு பேச்சுவார்த்தை நடத்தக்கூடிய சூழ்நிலையில அவங்க இருக்கிறாங்களேங்கிறது அவங்களுடைய ஓட் ஷேரிங் கம்மியானதுனாலயா?
நிச்சயமாக சேஞ்சு சுச்சுவேஷன்ஸை கருத்தில் கொண்டு தான் ஒரு அலையன்ஸை ஃபார்ம் பண்ண முடியும். நிச்சயமாக வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்றில் அவங்க அடைஞ்ச உயரத்தை பாமா மூப்பனார் அடைஞ்சிருக்கிறாரு, பாமகவோ மதிமுகவோ அடையவே இல்லை. அதுவும் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் வந்து எந்த அளவுக்கு அவங்க இருந்தாங்கன்னா, திமுக காங்கிரஸ் கூட்டணி அர்த்தமெட்டிக்கில் வட மாவட்டத்தில் தொண்ணூறு சீட்டு ஜெயிக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு காலகட்டத்தில் திமுக அஞ்சு, பாமக மூணு, விடுதலை சிறுத்தைகள் ஜீரோன்னு ஆக்கி வச்சது விஜயகாந்த் தான். விஜயகாந்துக்கு வன்னியர்கள்ட்டையும் நல்ல செல்வாக்கு உண்டு, தலித்துகள்கிட்டையும் அபரித செல்வாக்கு உண்டு, வன்னியர் அல்லாத நாயுடு, ரெட்டி, முதலியார் போன்ற சமூகங்கள்ட்டையும் செல்வாக்கு உண்டு. அதாவது வட மாவட்டத்தில் இந்த மூன்று பிரிவு சமூகங்கள்ட்டையும் செல்வாக்குள்ள ஒரு தலைவர் விஜயகாந்த் இருந்தார். இன்றைக்கும் அந்த சமூகங்கள்கிட்ட அவருக்கு ஒரு குட்வில் இருக்குது. ரெண்டாயிரத்தி பதினொன்றில் டிசைடிங் ஃபேக்டராக இருந்தவர் ரெண்டாயிரத்தி பதினாறில் மேஜர் ஃபோல்ட்ஸ் ஆகணும்னு முயற்சி பண்ணதான் அவரோட தப்பு. ஒருக்கா டிசைடிங் ஃபேக்டர் ஆன பிறகு அவர் வந்து பரவலான செல்வாக்குள்ளவருங்கிற ஒரு சூழ்நிலையில் அவர் வந்து மீண்டும் டிசைடிங் ஃபேக்டர் பொலிட்டிக்ஸ் தான் போயிருக்கணும். முப்பது சதவீதம் அன்னைக்கே பலமுள்ள ஒரு திமுக காங்கிரஸ் அணியில் இவருக்கு அறுபது சீட்டு ஆஃபர் பண்ணார்னா அது ஒரு மிகப்பெரிய ஆஃபர். என்றாலும் இவங்க டால் பொலிட்டிக்ஸ் பண்ணணும், சீஃப் மினிஸ்டர் ஆகணும், ஸ்டாலினுக்கு பிறகு நாம கருணாநிதிக்கு பிறகு ஸ்டாலின் லீடர் ஆக மாட்டார், நாம லீடர் ஆகணும்னு அன்புமணி ராமதாஸ் நினச்ச மாதிரி தான் விஜயகாந்த் நினச்சார். அதில் வந்து எடுத்த ஓட்டின் அடிப்படையில் தான் இன்றைக்கி எடப்பாடி பழனிசாமி வந்து விஜயகாந்தை ட்ரீட் பண்ணுவார். ஆனால் விஜயகாந்த் தரப்பு வந்து என்னென்னா, அது வந்து எங்களுக்கு ஒரு எக்ஸப்ஷன், அது ஒரு ரூல் இல்லை, நாங்கள் வந்து ஆவரேஜாக பாருங்கள், எங்கள்கிட்ட எட்டு எடுத்திருக்கோம், பத்து எடுத்திருக்கோம், ரெண்டாயிரத்தி பதினாறில் எட்டு எடுத்திருக்கோம், அஞ்சு பாயிண்ட் பாமக நாலு பாயிண்ட் அஞ்சு எடுக்கும்போது நாங்கள் அஞ்சு பாயிண்ட் அஞ்சு எடுத்திருக்கோம். ஆக எங்களுக்கு வந்து நாலு எலெக்ஷனை பார்த்தீங்கன்னா நாலு எலெக்ஷன்லேயும் நாங்கள் வெற்றியிலையும் சரி ஓட்டு சதவீதத்திலும் பாமகவோட மேலே தான் இருக்கோம். அந்த ரெண்டாயிரத்தி பதினாலில் வெற்றி பெறல, ஆனால் ஓட்டு சதவீதத்தில் நாலரை பர்சன்ட் தான் பாமக எடுத்திருந்து, இவங்க அஞ்சரை பர்சன்ட் எடுத்திருந்தாங்க. அப்படி இருக்கும்போது குறைஞ்சபட்சம் அவங்களுக்கு இணையாக எங்களை ட்ரீட் பண்ணுங்கிறது தான் தேமுதிகவோட ஒரு கோரிக்கையாக இருக்க முடியும். இவங்க வந்து லாஸ்ட்டில் நீ என்ன, கடைசியாக என்ன, நீ இன்னைக்கு நீ என்ன, இதை வச்சு தான் நாங்கள் பார்க்க முடியுங்கிறது தான் எடப்பாடி பழனிசாமி அதிமுக தரப்போட கருத்தாக இருக்க முடியும். ஸோ இந்த ரெண்டுக்கும் இடையில உள்ள சிக்கல் தான் அந்த பேச்சுவார்த்தையில் நடக்கக்கூடிய இழுபறிக்கு காரணம். இவங்களுக்கும் வந்து எப்படியும் விஜயகாந்துக்கு வந்து குறைஞ்சபட்சம் மூணு சதவீதம்னால ஒரு டில்ட்டிங் ஓட்டாக இருந்துடலாங்கிற எண்ணம் இருக்கும். அவருக்கும் வந்து விஜயகாந்த் தரப்புக்கும் அது டில்ட்டிங் ஓட்டு எவ்வளவு இருக்கட்டு, அவங்க கிளைம் வந்து குட்வில் ஜாஸ்தி இருக்குன்னு கிளைம் பண்ணால் கூட டில்ட்டிங் ஓட்டு நம்ம ஓட்டு ஃபைனலாக நம்மகிட்ட வந்து தானே தீரணுங்கிற எண்ணமும் விஜயகாந்துக்கு இருக்கலாம். இது வந்து மேக் it or break இட்டுங்கிற மாதிரி அலையன்ஸ் வருமா போகுமாங்கிறத நம்ம சொல்ல முடியாது. என்றாலும் அந்த இழுபறிக்கு காரணம் இந்த பேரத்தில் வந்து இவ் அவங்க கிளைமையும் இவங்க அக்செப்டன்ஸையும் வந்து இணைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கிறது தான் இந்த பேரம் வந்து இழுபறிக்கு காரணம். அது பிஜேபியாலே முடியலை.
இன்னொரு ஒரு விஷயம், அதாவது மற்ற மாநிலங்களுக்கெல்லாம் நாடாளுமன்ற தேர்தல்னா தமிழகத்திற்கு கூடுதலாக ஒரு இருபத்தோரு தொகுதி, கிட்டத்தட்ட ஒரு பத்து சதவீதத்துக்கான தொகுதிக்கான ஒரு சட்டமன்ற இடைத்தேர்தலும் நடக்க போகிற ஒரு சூழ்நிலை. அது ஒரு மினி சட்டமன்ற தேர்தலாக தான் அதுவும் நடக்கும்னு எதிர்பார்க்கப்படுகிறது. அப்படியான ஒரு சூ அது வந்து நடக்கவும் போகுது அப்படிங்கிறது நேற்றைய உடன்படிக்கையே நமக்கு உணர்த்திருச்சு. அப்ப அதற்கு தேமுதிக ஒத்து வருமா? ஏன்னா அவங்க இங்கே கடந்த முறை கூட்டணியெல்லாம் தாண்டி ஒவ்வொரு தேர்தலுக்கும் தனித்தனியா கூட்டணி வைத்தாலும் தமிழகத்துல அவங்களுடைய கட்சி அவங்களுடைய எதிர்காலம்னு வரும்போது அதிமுகவுக்கு இப்ப பாமக ஆதரவு அளித்தது மாதிரி தேமுதிக ஆதரவு அளிக்குமா அதே மாதிரி அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
அதைத்தான் தன்னோட பார்கெனிங்கான ஒரு ஷிப்பாட்டு அதை இது தேமுதிக தரப்பு பயன்படுத்தும். பாமகவுக்கு எட்டு தொகுதியில் நல்ல வாக்கு இருக்குது. பாப்பிரெட்டிப்பட்டில் முப்பது சதவீத வாக்கு இருக்குது, இங்கே சோளிங்கரில் இருபத்தஞ்சி சதவீத வாக்கு இருக்குது, அரூரில் பன்னெண்டு சதவீத வாக்கு இருக்குது. இன்னும் இந்த தொகுதிகளில் ஏழு, பன்னெண்டு, பூந்தமல்லி, குடியாத்தம் எல்லா தொகுதிகள்லையும் அவங்களுக்கு வந்து எட்டு தொகுதிகளில் நல்ல வாக்கு இருக்குது. தேமுதிக என்ன கிளைம் பண்ணுவாங்கன்னா, இந்த எட்டு தொகுதிகள்லையும் நாங்கள் ஓட்டை ப்ரூவ் பண்ணியிருக்கோம், இதை தாண்டி மீதி இருக்கக்கூடிய பதிமூணு தொகுதியிலையும் எங்களுக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக ஓட்டு இருக்குங்கிறதான் தேமுதிகவுக்கு கிளைமாக இருக்கும். ஆக பாமகவுக்கு இந்த எட்டு தொகுதி வின்னிங்காக நீங்கள் கொடுத்தீங்களா, எங்களுக்கு இருபத்தோரு தொகுதி இருக்குங்கிறது தேமுதிக கிளைம் இருக்கும். அந்த தேமுதிக அந்த இருபத்தோரு தொகுதிகளில் வாக்கை வந்து ரெண்டாயிரத்தி ஆறில் ப்ரூவ் பண்ணியிருக்காங்க, ரெண்டாயிரத்தி ஒம்போதில் ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. பதினொன்றில் கூட்டணி, பதினாலில் கூட்டணி, பதி பதினாறுலையும் கூட்டணி. ஆனால் எல்லாரும் என்ன அந்த அந்த பேரத்தில் இருக்கக்கூடிய இன்னொரு சைடு என்ன சொல்லுமுன்னா, பதினாறில் நீங்கள் இவ்வளவு தானே அந்த இதை தான் சொல்லுவாங்க. இவங்க வந்து நாங்கள் ரெண்டு தடவை அங்கே இருபத்தோரு தொகுதியிலையும் ஓட்டை ப்ரூவ் பண்ணியிருக்கோமே, அப்படி இருக்கும்போது எங்களை ஈக்குவலாக ட்ரீட் பண்ணால் என்னங்கிறது தேமுதிகவோட கிளைமாக இருக்கும்.
அந்த இடத்துல தான் இப்ப கடந்த தேர்தல் ஓட்டு சதவீதம் குறைஞ்சிருந்தாலும் இந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் படி, அதாவது அதிமுக, பாஜக, பாமக இவங்க எல்லாரும் கடந்த தேர்தல் எல்லாம் வாங்கினது ஒரு பதினோரு புள்ளி நான்கு சதவீதம் கிட்ட ஒரு, அதாவது கிழக்கு மாவட்டங்கள் மேற்கு மாவட்டங்கள்னு தனித்தனியா பிரிச்சாலே வருதுன்னா அதுல தேமுதிக ஆட் ஆன் வேல்யூவா இருக்கிறதன் மூலமா அவங்க வந்து தமிழ்நாட்டில் அவங்களுக்கு ஒன்றும் கூட்டணியில போறதுனால அடுத்த சட்டமன்ற தேர்தலுக்கு அவங்களுக்கு தனியா பார்கெனிங்னு ஒன்றும் இல்லையா? அப்ப இருபத்தோரு தொகுதிக்கு அவங்க இடைத்தேர்தலுக்கு ஆதரவு தெரிவிச்சுட்டாங்கன்னா அவங்களுக்குன்னு இங்க வேல்யூ என்னவா இருக்குன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
நிச்சயமாக அந்த இரு இருபத்தோரு தொகுதிக்கான இடைத்தேர்தலில் தேமுதிக ஆதரவு மூணு பர்சன்ட்னாலும் இந்த அரசை காப்பாற்றுறதுக்காக இபிஎஸ்க்கு தேவை. அதனால அது வந்து ஒரு ஹார்ட் பார்கெனிங்க்கு வந்து எப்படி பாமகவுக்கு அந்த எட்டு தொகுதியில் உள்ள செல்வாக்கு ஒரு அடிஷ்னல் வேல்யூவை கொடுத்ததோ அதே மாதிரி ட்ரெடிஷ்னலாக ரெண்டு தேர்தல்களில் அந்த இருபத்தோரு தொகுதியிலையும் ரெண்டாயிரத்தி ஆறில் முதல்ல என்டர் பண்ணக்கூடிய தேர்தலையும், குறிப்பாக ரெண்டாயிரத்தி ஒம்போதில் பாராளுமன்ற தேர்தலிலே விஜயகாந்த் எட்டை பத்தாக்குனதும் ஜெயலலிதாவுக்கு ஜெயலலிதாவுக்கு உள்ள வாக்கு வங்கியில் ஒரு ரெண்டு பர்சன்ட்டை கட் பண்ணதும் அது ஒரு சாதனை நிகழ்வு தான். அதெல்லாம் சொல்லி எங்களுக்கு குட்வில் இருக்குது, இருபத்தோரு தொகுதியில் எங்களுக்கு குட்வில் இருக்குது. கடைசியாக உள்ள ரெண்டாயிரத்தி பதினாறு ஒரு எலெக்ஷனை மட்டும் வச்சு பார்க்காதீங்க, அது எங்களுக்கு ஒரு விபத்து, எங்களுக்கு செல்வாக்கு இருக்குங்கிறதான் தேமுதிக திமுகவோட எகைன் எகைன் தேமுதிக அந்த கிளைமை தான் அந்த பேச்சுவார்த்தை குழுக்கிட்ட வைப்பாங்க. இவங்க வந்து பேச்சுவார்த்தைன்னு சொல்லும்போது வந்து ஒருத்தரை நெகட்டிவேட் பண்ணி பேசவும் முடியாது. அதே வேளையில் வந்து இன்னைக்குள்ள நிலைமையை அவங்களுக்கு கன்வின்ஸ் பண்ணி இது இந்த ஆப்ஷன் இல்லைன்னா உங்களுக்கும் அது வேறு ஆப்ஷன் இல்லை, திமுகவிலையும் எல்லாமே க்ளோஸ் ஆகிட்டு காங்கிரஸ் முடிஞ்சு போச்சு எல்லாமே அந்த சீட்டு அது இன்னைக்கு அறிவிப்பு மணி கனிமொழி டெல்லியிலேருந்து வரும்போது பேசியிருக்காங்க.
ஸோ அப்போ உங்கள் அங்கேயும் ஹவுஸ்ஃபுல்லான பட்சத்தில் நீங்கள் வந்து தனிச்சு நின்னா உங்களுக்கு ஒன்றும் எதுவுமே பிரயோஜனப்படாது. அதனால உங்களுக்குள்ள தமிழக அரசியலில் உங்களுக்குள்ள குட்வில்லும் உங்கள் கட்சியோட செல்வாக்கும் இந்த அணிக்கு பயன்படுட்டு அதுக்கு நாங்கள் நியாயமான சீட்டை தாரோங்கிறதான் அதிமுகவோட நிலைப்பாடாக இருக்கும்.
தேமுதிக பதினான்குல நின்று ஒரு சீட்டு கூட ஜெயிக்கல, அதனால கடந்த அதாவது ரெண்டாயிரத்தி பதினாலுல அப்படிங்கிறதுனால இந்த முறை அவங்க கேட்குற சீட்டுக்கு நிறைய இழுபறிகள் இருக்கிற போது பாஜகவுக்கு ஐந்து தொகுதிகளை உடனடியாக ஒதுக்கியதும் இந்த இடத்துல வந்து கேள்வி எழுப்பத்தானே செய்யும் அவங்க தேமுதிகவோட ஒப்பிடும் பொழுது.
இல்லை இல்லை பாஜகவை பொறுத்தவரையில் வந்து அவங்க ஆல் இண்டியா கான்செப்டில் இன்றைக்கி நாங்களே சீட்டை குறைச்சிக்கிடுவோம் பாமக கொண்டாங்கன்னு காங்கிரஸ் சொல்லிச்சு இல்லையா? அப்போ திமுக தான், திமுக தரப்பில் தான் வறுமை ஒழிப்பவராக இருக்கிறவர் எடப்பாடி பழனிசாமி டாக்டர் ராமதாஸ் பாராட்டி இருக்கிறாரு. அதே மாதிரி வறுமையை ஒழிப்பவராட்டு மோடி இருக்கிறான்னு பாராட்டிட்டு உங்கள் அணியில் நாங்கள் இருக்க முடியுமா? அது ஒரு சுமுத்தான அணியாக இருக்குமான்னு தான் அங்கே பேச்சுவார்த்தை குழு வந்து காங்கிரஸ் அந்த கேள்வியை வச்சுருக்காங்க. அதே மாதிரி தான் இங்கேயும் வந்து என்டிஏ பொறுத்தளவில் தமிழ்நாட்டில் எங்களுக்கு ஒரு கூட்டணி இருக்குது, காங்கிரஸுக்கு ஒரு கூட்டணி இருக்குதுன்னா எங்களுக்கும் ஒரு கூட்டணி இருக்குது. அது எங்கள் கூட இருந்த கட்சிகள், ஒரு காலத்தில் எங்கள் கூட இருந்த கட்சிகள்னு ஆல் இண்டியா ஒரு இமேஜ் கொடுக்கறதுக்காக ஒரு கூட்டணியே போதுங்கிற அளவுக்கு தான் பாஜக வந்திருக்காங்க. இந்த அரசியல் சாதுரியம் வந்து தம்பித்துரை வந்து பாஜகவுக்கு எதிர்த்து பேசுனது வந்து கூட்டணியே வேணுமா வேண்டாமாங்கிறத முதல்ல ஒரு இஷ்யூவாட்டாக்கி, சரி கூட்டணி எங்கள் கட்சிக்குள்ளே பயங்கர எதிர்ப்பு இருக்குது, அதனால் அஞ்சு சீட்டில் நின்றுடுங்கன்ட்டு கரெக்டாக அஞ்சு சீட்டில் பாஜக கன்ஃபைன் பண்ணிட்டாங்க. அவங்க தேவை இதில் முடிஞ்சு போச்சு, இவங்க தேவையும் இதில் முடிஞ்சு போச்சு. விஜயகாந்த் வந்து இன்னும் முடிக்காமல் கடைசியாக இருக்கிறதுனால அந்த இருபத்தொ பாராளுமன்றத்துங்கிறதோட அந்த இருபத்தோரு தொகுதிக்கு தேமுதிக இன்னைக்கு வந்து தேமுதிக உள்ள நிர்வாகிகள் தான் போயிருக்கலாம். அந்த அரசியல் அனுகூலம் கிடைக்கலங்கிறதுக்காக நிர்வாகம் பட்டான். விஜயகாந்த் மேலே உள்ள தொண்டர்களும் ரசிகர்களும் இன்னும் அவர் மேலே உள்ள ஒரு அர்ப்பணிப்புணர்வோடும் ஒரு பற்றுதலோடும் ஒரு பாசத்தோடும் தான் இருக்கிறாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு சினிமாவில்னாலும் சரி அரசியல்னாலும் சரி ஒரு ஹீரோவாக நின்று ஒரு Vijayakanth, Rajini Kamal number one number டூன்னு சொன்னால் கூட எந்த இடத்துலையும் வந்து தன்னை அவங்களுக்கு கீழேயாட்டு விஜயகாந்த் எந்த இடத்துலையும் அக்செப்ட் பண்ண கிடையாது. மற்ற சத்யராஜ் பிரபு போன்ற நடிகர்கள்லாம் வந்து ரஜினி கமலுக்கு ஜாலரா அடித்து அவங்களுக்கு அவங்க ரசிகர்கள் தன் படத்தை பார்க்க மாட்டாங்களான்லாம் நினச்சி அவரை புகழ்ந்து தள்ளக்கூடிய தன்மைகள் மற்ற நடிகர்கள்ட்ட உண்டு. விஜயகாந்த் என்றைக்குமே தான் வந்து நம்பர் ஒன் ஸ்டேட்டஸுக்கு தகுதி இல்லாதவன்னு காட்டவே மாட்டார். அந்த தகுதியை நோக்கி ஓடுவன்னு தான் போயிட்டுருப்பார். நம்பர் த்ரீயாக தான் இருந்தார். பட் அவர் வந்து ஒன் அண்ட் டூ இவங்க தாங்கிறத ஒத்துக்கிட்டு சினிமாவிலையும் போ போகிறவர் இல்லை, அரசியல்லையும் அந்த தன்மையில தான் இருந்தார். கடைசியாக அப்படி இருந்தது வந்து பெரிய பின்னடைவை கொடுத்தது. இன்றைக்கும் அவங்க தரப்பு வந்து டஃப்பாக பார்கெயின் பண்ணுறாங்க. எப்படி பார்கெயின் முடியுங்கிறது மைண்ட் கேம் தான். அந்த ரெண்டு சைட்லையும் உள்ள மன வலிமையை பொறுத்து இருக்கு, பொறுத்திருந்து பார்ப்போம்.
பார்க்கலாம் எவ்வளவு சீட் கொடுக்கப்படுகிறது, மாநிலங்களவை உறுப்பினர்லாம் கொடுப்பாங்களா, அடுத்து இந்த இருபத்தோரு தொகுதிக்கு அவங்க ஆதரவு தெரிவிப்பாங்களா, இப்படி பல கேள்விகள் இருக்கு. நிகழ்ச்சியில் பங்கேற்று வாக்கு வங்கி சதவிகிதத்தில் அவங்களுடைய நிலை என்ன, அவங்களுடைய கோரிக்கை என்ன, இதை இப்போது கூட்டணி கட்சிகள் எப்படி பார்க்கின்றன அப்படிங்கிறத நேயர்களோடு வந்து பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றி.
நன்றி.
மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.